பெரியதாக யோசி சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்து விட முடியாது. வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சி தொடரட்டும் முயற்சி. பல வருடம் மனிதன் அழுது கொண்டே பிறக்கிறான். ஒரு நாள் மட்டும் வாழும் பூக்கள் சிரித்துக் கொண்டே பூக்கிறது. வசதியைக் கண்டு தலை வணங்காதே முதுமையைக் கண்டு தலை வணங்கு. பணத்திலேயே குறியாக இருக்கும் மனிதனுக்கு அன்பையே அடிப்படையாக கொண்டிருக்கும் மனிதனை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு குடையால் மழையை நிறுத்த முடியாது. ஆனால் அந்த நிமிடம் நம்மீது விழும் மழையை நிறுத்த முடியும். அதுபோலதான் சிறு சிறு புன்னகை வாழ்வை மாற்ற முடியாது. ஆனால் அந்த நிமிடத்திற்கான கவலையை மறக்க செய்யும். பலரை சில காலமும் சிலரை பல காலமும் ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது. பிரிந்த பிறகுதான் சிலருக்கு தெரிகிறது தன்னுடன் இருந்தவர்கள் கல் இல்லை அவர்கள்தான் வைரம் என்று. காயங்களோடு சிரிப்பது அவ்வளவு எளிதல்ல. அப்படி சிரிக்க பழகிக் கொண்டால் எந்த காயமும் அவ்வளவு பெரிதல்ல. இதெல்லாம் ஒரு நாள் கடந்து போகும் என்று காத்திருந்தேன். ஆனால் எதுவும் கடந்து போகாது பழகிப் போகும் என்று உணர்த்தி விட்டது காலம். போதிக்கும் போது கற்றுக் கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போது தான் கற்றுக் கொள்கிறோம்.